என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதைக்கு பொய்யழகு என்பார்கள். தகைசால் தமிழரை உரைக்க பொய்யுரை தேவையில்லை. பெரியாரை காணாத எனக்கு பெரியாராய் ஆனார் அவரே. தகைசால் தமிழர். மூட நம்பிக்கைக்கு மூடுவிழா நடத்திய வெந்தாடி வேந்தரின் நல் நம்பிக்கையாளர் அவர். பெரியாரின் கொள்கை பயிர் கொள்ளையிடப்படாமல் கொள்கை மாறாது காத்திட்ட காவலர் அவர். மத கோட்பாளர்கள் மனு அறத்தை மறைவாக திணித்திடனும் மானுட அறத்தை மக்களுக்கு மகுடமாக்கிய மாண்பாளர் அவர். அகத்திலும் புறத்திலும் ஆழமாய் வீற்றிருக்கும் அகத்திலும் புறத்திலும் ஆழமாய் வீற்றிருக்கும் ஐயாவின் அடிச்சுவட்டை அடி மாறாது பின்பற்றியவர். ஆரியத்தின் சூழ்ச்சியறிந்து அறியாமை இருளகற்றி கீதையின் மறுபக்கம் ஈந்து கீதை ஏற்றோரின் முகத்திரையை கிழித்தவர் அவர். கீதையின் மறுபக்கம் ஈந்து கீதை ஏற்றோரின் முகத்திரையை கிழித்தவர் அவர். பெரியாரின் மண்டை சுரப்பை உலகை தொழ வைத்தவர். புரட்சி பாவலரின் வரிகளை பேருண்மையாக்கியவர். எல்லோர் குருதியிலும் அணுக்கள் இருந்திட எல்லோர் குருதியிலும் அணுக்கள் இருந்திட உம் குருதியில் மட்டும் சனாதன எதிர்ப்பே. சதிகார கும்பலின் சதியினை முறியடிக்கும்
ஐ ஆ அந்த வரி மறுபடியும் படிங்கம்மா.
எல்லோர் குருதியிலும் அணுக்கள் இருந்திட உம் குருதியில் மட்டும் சனாதன எதிர்ப்பே. சதிகார கும்பலின் சதியினை முறியடிக்கும் தமிழகத்தின் நிகரில்லா கலங்கரை விளக்கே. எல்லோர் இதயமும் எதற்கோ துடித்திட எல்லோர் இதயமும் எதற்கோ துடித்திட உம் இதயம் மட்டும் விடுதலை விடுதலை என்றே. உம் இதயம் மட்டும் விடுதலை விடுதலை என்றே. ஓர் நாள் அலைக்கடலும் கொஞ்சம் பொறாமை கொண்டன அலைக்கடலும் கொஞ்சம் பொறாமை கொண்டன ஐயா உந்தன் ஆற்றல் கண்டே. அன்றொரு துரோணாச்சாரி சனாதன இருமாப்பில் எம் ஏகலைவனின் கட்டை விரலை காப்பாற்ற யாரும் இல்லை. இன்றோ துரோணாச்சாரிகள் மடிந்து, ஆனால் ஏகலைவன்களின் கட்டை விரல்கள் பத்திரமாய் தகைசால் தமிழராலே. ஆரியத்தின் அடித்தளம் ஆட்டம் காண, ஆரியத்தின் அடித்தளம் ஆட்டம் காண அத்தனை நாற்காலிகளும் ஏகலைவன்களால் நிரம்பி, எதிரிகள் நுழையா இரும்பு கோட்டையாய் தமிழகம் செம்மாந்து நிற்கிறது வழிகாட்டியாய் தமிழர் தலைவர். கொடியின் நிறமோ எம் கொடியின் நிறமோ கருப்பும் சிவப்பும். இன இழிவு கருப்பானது, சமூக நீதி சிவப்பானது. இந்த நூற்றாண்டின் சாதனை சமூக நீதி அனைவருக்குமாய். இந்த நூற்றாண்டின் சாதனை சமூக நீதி அனைவருக்குமாய். பெரியாராலும் பெரியார் வழிவந்த உம்மாலும். கொடியின் சிவப்பு வட்டம் பெரிதிலும் பெரிதாகி கருப்பும் குறைந்திட காரணம் உம் தளர்வில்லா உழைப்பு. சமரசம் இல்லா சமூக நீதி போராளியே, தளரா வினைஞரே, தகைசால் தமிழரே, நீர் வாழி வாழி வாழி.